உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha. சுடுதண்ணி எடுத்து ஒரு பிரபல நடிகை ஒருத்தவருடைய மூஞ்சில அடிச்சிருக்காங்க. எதனால சுடுதண்ணியை இப்படி மூஞ்சில அடிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஒரு ஹீரோயின் ஒரு ப்ரொடியூசருக்கு செருப்பு காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆண் கேரளால ஒரு ஆண் நடிகரையே அந்த விஷயத்தை கேட்டாலே வந்து பகீர்னு இருக்கு, இப்படியெல்லாமாப்பா கேரளால நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரகசிய கேமரா பெண்களுடைய கேரவான்ல வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றியும் ஒரு பிரபல நடிகை வந்து சொல்லியிருக்காங்க கேரளாவில் நடந்த விஷயத்த. ஸோ கேரளாவில் அந்த ஹேமா கமிட்டினால இங்கே தமிழ் சினிமாலையும் விளக்கமாறு செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, படித்து ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமா Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லி தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லி தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். இவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். நீங்களும் ஐடி கோர்சஸ் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். கேரளாவில் கோழிக்கோட்டை சேர்ந்த ஒரு ஆண் நடிகர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஞ்சித் அப்படின்ற ஒரு டைரக்டர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பெங்களூர்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நான் நடிக்கிறதுக்காக வந்து போயிருந்தேன், இவரை மீட் பண்றதுக்காக போயிருந்தேன். இந்த டைரக்டர் அவர்களை மீட் பண்ணும்போது அவர் என்ன மது குடிக்க வச்சாரு. மது குடிக்க வச்சது மட்டும் இல்லாமல் என்ன பல மணி நேரங்கள் வந்து என் மேலே வந்து வன்முறை டார்ச்சர் வந்து பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் என்னைய உடையின்றி நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அவர் பார்த்து ரசித்தது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய பெண் தோழிக்கு அனுப்பி வச்சாரு. இந்த மாதிரி ஒரு கொடுமையான சூழ்நிலைக்கு நான் ஆளாக்கப்பட்டேன். அந்நேரம் எனக்கு தைரியம் இல்லை எதையுமே சொல்றதுக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஆண் நடிகர் இவர் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் மேலே, இந்த ரஞ்சித் அப்படின்ற இயக்குனர் மேலே இரண்டாவது முறையாக ஒரு வழக்கு பாஞ்சிருக்கு. ஸோ கோர்ட்டு தான் முடிவு பண்ணும், சரிங்களா, என்ன விஷயம் அப்படின்றதெல்லாம். இப்போ ஒரு ஆண் நடிகரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக வந்து கேரளா மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியாவிலே இது வந்து போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும் போது நடிகை ராதிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மலையாள சினிமா சைடு போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து கேரவனில் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரில அந்த யூனிட்ல. அந்த நாலு பேர் ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க போகும்போது வரும்போதும் ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு தமிழ் பையன்கிட்ட கேட்டேன். ஏன்னா எனக்கு மலையாளம் சரளமாக வராது. தமிழ் பையன்கிட்ட கேட்கும்போது அந்த நாலு பேரும் ஃபோனில் கேரவனில் உடை மாற்ற பெண்களுடைய ஹீரோயின்ஸுடைய அந்த வீடியோஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில ஹீரோயினுடைய வீடியோஸ் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் ராதிகா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் டேரக்டர்லாம் சொல்லி ஒரு அங்கே ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நான் கேரவன் ஏறும்போது நான் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச எல்லா நடிகைகள்கிட்டையும் சொல்லியிருக்கேன் இப்படி நடந்திருக்கு. ஸோ இது மலையாள சினிமா மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலையும் நீங்கள் கேரவன் ஏறும்போது ஜாக்கிரதையாக அதை செக் பண்ணிட்டு ஏறுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க ராதிகா அவர்கள் சொன்னோடனே அன்றைக்கே நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு மலையாள சினிமாவிலிருந்தும் ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கும் போது ராதிகா அவர்களே அவங்க வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, அதாவது அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே, இன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே. யோசித்து பாருங்க, நிர்பயா கேஸ் எட்டு வருஷம் ஆச்சு நம்ம இந்தியாவில் அதுக்கு வந்து தீர்ப்பு வர்றதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் கட்டிப்பிடிக்கிறாங்க இல்லை இது பண்ணுறாங்கன்னா நான்லாம் அடிச்சிருவேன், இல்லை திட்டிடுவேன், என் பக்கத்துலேயே வரமாட்டாங்க, மிரட்டி விட்டுருவேன். ஆனால் எல்லா பெண்களுக்கும் அந்த தைரியம் இருக்குமா? என் ரூமில் உள்ளே வந்துட்டு எம்மா இப்படிலாம் நடந்துருச்சுமா, நடக்கிற மாதிரி இருக்குமா, பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சம் புகுந்த எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துருக்கேன். இப்படி பெண்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்போது அந்த பெண் வந்து வெளியே வந்து சொல்லும் போது ப்ரூஃப் இருக்கா? எவனா வருவான், நான் வீடியோ எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா, இல்லை ஆடியோ வந்து எடுக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது பெண்களை இன்னும் வந்து பலவீனப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேரளாவில் சூப்பராக ஒரு படம் பார்த்தாங்க, ஊர்வசியும் பார்வதியும் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த படம். ஏமா அந்த பார்வதிக்கு வந்து கேரளாவில் பெரிய அளவில் அவார்டெலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராக பேசுது, அதனால கொடுக்கறது இல்லைன்னு சொன்னாங்க. ஓவரானா அதாவது பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்கல, நீங்கள் எல்லாம் கோழைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டபிள்யூசிசின்ற ஒரு அமைப்பை பெண்களுடைய பாதுகாப்புக்காக பூ பார்வதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறதுனால கேரளாவில் அவங்களுக்கு ஒரு சில அவார்டெல்லாம் மறுக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்டைரக்டாக ராதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் சின்மயின்ற ஒரு பொண்ணு, திறமையான பொண்ணு, தமிழ் சினிமாவில் ஒரு சில விஷயங்களை எடுத்து போல்டாக சொல்லும்போது என்னங்க ஆச்சு, இன்னைக்கு அந்த பொண்ணினுடைய வாய்ப்புகள் மறுக்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிறதுனாலையும் ஒரு சிலர் வந்து இங்கே சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது மலையாளத்தில் மட்டும் இல்லைங்க, ஆந்திரா திருப்பதியில் நான் ஷூட்டிங் போயிருந்தேன். அங்கே போன இடத்துல என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பாத்ரூமில் குளிச்சுட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக ஒருத்தன் எட்டி பார்த்தான். ஷூட்டிங் சம்மந்தமாக போன இடத்துல தான் ஜன்னல் வழியாக ஒருத்தன் எட்டி பார்க்கும்போது நான் அவள் பயந்து அலறி கத்தும் போது உள்ளே போனேன். எனக்கு அந்த விஷயம் புரிஞ்சது. டக்குன்னு சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில் ஊற்றுனேன் ஜன்னல் வழியாக. இது நடந்திருக்கு. ஸோ ஆந்திராலையும் நடந்திருக்கு, மலையாள சினிமாலையும் நடந்திருக்கு, தமிழ் சினிமாலையும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அது இந்த இப்போ தமிழ் சங்கத்தில் யாருக்கா விஷயம்லாம் இருக்கார்ல, அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க ஒரு கமிட்டியை உருவாக்கணும். ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர், நீதிபதிகள் இவங்களெல்லாம் வச்சு ஒரு கமிட்டியை கிரியேட் பண்ணி மலையாள சினிமா மாதிரி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கணும். பெரிய பெரிய ஹீரோயின்ஸு நயன்தாரா, தமன்னா, வரலட்சுமி, என் பொண்ணுக்கே ஒரு சில பாலியல் சீண்டல்கள் நடக்கும்போது அவங்களாம் ஹேண்டில் பண்ணிடுவாங்க போல்டாக. அவங்க ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இக்னோர் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா வந்து பலான அறையெல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை இருக்காது, பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு வாக்குறுதிகள் கொடுக்க போகிறாங்க? இன்றைக்கி வந்து ஒரு சோசியல் மீடியாவில் தமிழ் சினிமாவில் பெண்களே இப்படி தான்ப்பா அப்படின்னு வந்து பொத்தாம் பொதுவாக ஒருத்தன் தப்பு தப்பாக பேசுகிறான். அவன் வந்து ஜேர்னலிஸ்டே கிடையாது, என்னென்னமோ பேசுகிறான்.
இப்போ விஷால் வந்து இப்போ பொறுப்பில் இருக்கார்ல நடிகர் சங்கத்தில், அவர் ஆம்பளை தானே, அவரை செருப்பு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஏன் இப்போ தப்பு தப்பாக பேசுகிறேன்னு செருப்பால் போய் அடிப்போம், நான் விளக்கமாறு எடுத்துகிட்டு வரேன் பொண்ணா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. ஹேமா கமிட்டி மூலியமாக இது ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ஆண் நடிகருக்கு நடந்திருக்கு. அவரே தைரியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து சொல்ல முடியுது. ஏன் அன்னைக்கு சொல்ல இன்னைக்கு சொல்ல அப்படின்ற கேள்வி சரியானது கிடையாது அப்படின்ற விமர்சனங்களும் போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது குஷ்பு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ராதிகா அவங்க வந்து போல்டாக இருக்கிற மாதிரி நானும் போல்டாக இருந்திருக்கேன். என்கிட்ட ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு பால் போட்டார், தவறான ஒரு சில விஷயங்கள் பேசினார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்னோட செருப்பு சைஸ் இது, மேக்கப் ரூம்லேயே வச்சுக்கலாமா, செருப்பை அடி வாங்குறீங்களா இல்லை யூனிட்ல எல்லாருக்கும் முன்னாடி வந்து அடி வாங்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டேன். தெரிச்சு ஓடிட்டான். ஸோ இந்த மாதிரி உச்சகட்ட நடிகை நடிகைகளாக இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து போல்டாக இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை விட முடியுது. ஆனால் நீங்கள் நடிகைன்னு மட்டும் இல்லாமல் கீழே இன்னும் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மலையாள சினிமான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தெலுங்கு சினிமான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இதை வந்து சூப்பரான பாயிண்ட் ஆஃப் வியூவில் விசித்ரா அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, விஷால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் அவங்க பவுன்சர் வச்சுக்கிறாங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து தவறான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அவர் அந்த போஸ்ட்லேருந்து அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. யோசித்து பாருங்க, அவர் மண்டைக்குள்ளே வந்து தமன்னா இருக்காங்க, நயன்தாரா இருக்காங்க, ரஷ்மிகா மந்தனா இருக்காங்க. அவங்களாம் தான் பவுன்சர் வர எடுத்துகிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க தான் பெரிய சேலரி வாங்குறாங்க. அவங்க பவுன்சர் கொண்டு வராங்களான்னு தெரில, அவர் சொன்னதை வச்சு சொல்கிறேன். இந்த மாதிரியான பெரிய ஹீரோயின்ஸால் மட்டும்தான் அவங்க வாங்குற சேலரிக்கு பவுன்சர் கொண்டு வர முடியும். அவங்க மட்டும்தான் இருக்காங்களா சினிமாவில்? அவங்கள மீறி சமைக்கிற அம்மாலேருந்து, துடைக்கிற அம்மாலேருந்து, பெருக்கிற அம்மாலேருந்து ஆரம்பித்து மேக்கப் போடுறவங்கலேருந்து, காஸ்டியூம் டிசைனர்லேருந்து, ஆர்ட்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து, மியூசிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து, லிரிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட், டான்சர்ஸ், இப்படி ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க. நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக பெரிய நடிகைகள் தான் பவுன்சரோட வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டா இவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லைன்னு தானே அர்த்தம், யோசிக்கவே இல்லைன்னு தானே அர்த்தம். இவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்துட்டு நீங்கள் இப்படி ஒரு பதிலை சொல்லலாமா? அப்போ உங்ககிட்ட தைரியமாக எப்படி எடுத்துகிட்டு வந்து எப்பா இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா அவர்கள் கேட்டிருக்காங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் நான் பேசுகிறதெல்லாம் கட் பண்ணாமல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மலையாள சினிமாவில் இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சில நேரம் தவறான பிஹேவியரை நானும் பார்த்துருக்கேன், நான் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் பார்த்துருக்கேன், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை தடுத்திருக்கேன், தவிர்த்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ பிருத்திவிராஜ் வந்து டக்குன்னு அவர் தான் ஃபஸ்ட்டு குரல் கொடுத்தாரு, எப்போ வரட்டும் ஹேமா கமிட்டி நல்லது, இது முன்னாடியே வரணும்னு நினச்சேன், தண்டிக்கப்படணும் அப்படின்னு அவர் ஃபஸ்ட்டு சொன்னார். அடுத்து டொவினோ தாமஸ் வந்து ரொம்ப சூப்பர் எக்ஸலண்டான விஷயம், நான் நான் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் சொன்னார். இப்போ மோகன்லால் வந்து அவர்கள் வந்து நான் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, பிரச்சனை வந்து கோர்ட்டில் இருக்குது, நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மம்முட்டி அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சமூகத்தில் நடக்கிறது, திரைத்துறையிலையும் நடக்குது. திரைத்துறையில் எந்த ஒரு விஷயமும் பெரிதாக்கப்பட்டு எல்லாரும் உன்னிப்பாக கவனிக்கிறதுனால பெருசாகப்படுது. ஸோ ஆனால் இதற்கு நடவடிக்கை எடுக்கணும், சட்டங்கள் வந்து கடுமையாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஃபேஸ்புக் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, போன ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷனில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மலையாள சினிமா மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமாவில் நான் ஒன்று சொல்கிறேன், பர்சனலாக ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்புன்றது வேறு, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு அப்படின்றது வேறு. அதை பற்றி நான் பேசவே இல்லை. அது எல்லா துறைகள்லையும் இருக்கும், சினிமாவில் மட்டும் இல்லை. அதை தாண்டி இங்கே இந்த மிஸ்பிஹேவியர் அப்படின்றதும் இந்த பாலியல் சுரண்டல்ன்றதும், நீ இது பண்ணாதான் நான் இது கொடுப்பேன், இது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தாரிட்டியாக இருந்துக்கிட்டு இந்த பாலியல் சுரண்டல் அப்படின்றது இன்னைக்கு யங் ஜென்ரேஷனில் மலையாள சினிமாலையும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒர்க் பண்ண சூர்யா எடுத்துக்கோங்க, கார்த்தி அவர்கள் எடுத்துக்கோங்க, ஏஎல் விஜய் டைரக்டர் அவர்கள் எடுத்துக்கோங்க, பாண்டியராஜ் அவர்கள் எடுத்துக்கோங்க, விஜய் அஜித் அவர்கள், அருள்நிதி அவர்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இவங்களும் தைரியமாக வந்து சொல்லுவாங்க, நான் ஒர்க் பண்ண இடங்கள்ல என்னை சார்ந்து இந்த பாலியல் சுரண்டல்கள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியும். ஆனால் இதுவே எயிட்டிஸ் நைன்டிஸில் நடித்த நடிகர்களாலேயோ இயக்குநர்களாலேயோ அதை தைரியமாக சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இது மலையாள சினிமாவுக்கும் பொருந்தும், தமிழ் சினிமாவுக்கும் பொருந்தும். இன்னைக்கு ஹேமா கமிட்டி அப்படின்னு வந்து மலையாள சினிமா பற்றி எரியறதை நான் வரவேற்கிறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ஒரு முடிவுக்கான தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபென்டாஸ்டிக்காக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஹேமா கமிட்டி மாதிரி தமிழ்லையும் வரும்போது ஒரு பயம் ஏற்படும், இது வந்து நிரூபிக்கப்படுமா, இது வந்து கைதி ஆகப்படுவாங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி மனசுக்குள்ள ஒரு பயம் ஜிவ்வுன்னு வரும் பார்த்தீங்களா, அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த சினிமா டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் இல்லை, இது எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஹீரோ, ஹீரோயின், இயக்குனர் மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் ஆரம்பி ஆரம்பித்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளையும் பாலியல் வற்புறுத்தல், சுரண்டல், சீண்டல் அப்படின்றது எந்த துறையிலும் இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் கலைத்துறையில் இப்போ ஹேமா கமிட்டி வர்ற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமாக, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நான் சொல்கிறது சரியா தப்பான்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஷா நீ சொல்கிறது சரி ஷா, இல்லை தப்பு ஷா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கரெக்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னை பொறுத்தவரையும் கல்வித்துறையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு நினைக்கிறேன். ஹேமா கமிட்டி மாதிரி எப்படி வந்து காப்பி அடிச்சவனை பிடிச்சவன் காப்பி அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்குவாடெல்லாம் சுற்றிட்டு இருக்கோ, அந்த மாதிரி ப்ராப்பரான கமிட்டிஸ் கல்வித்துறையிலையும் வரணும். கலைத்துறையில் நடக்கிற மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் நடக்கிற மாதிரி அசிங்கங்களாக கல்வித்துறையில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கலைத்துறையில் நடக்கிற அளவுக்கு சதவீதங்கள் நடக்குதான்னு தெரில, அந்த அளவுக்கு சதவீதம் நடக்குதா அப்படின்னு வந்து தெரில. ஆனால் ஏதோ ஒரு சதவீதம், குறிப்பிட்ட சதவீதத்தில் இன்னைக்கு கல்வித்துறையிலையும் ஒரு சில பாலியல் சீண்டல்கள் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு நியூஸை பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. கலைத்துறை அப்படின்றது ஒரு முந்நூறு படம் எடுப்பாங்க வருஷத்துக்கு. தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்நூறு படம் நானூறு படம் எடுப்பாங்க.
ஆனால் நீங்கள் கல்வித்துறை அப்படின்றது எத்தனை இருக்குது, ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து காலேஜ்லேருந்து கோர்சஸ்லேருந்து ஏகப்பட்ட கல்வித்துறைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தோம், ஆந்திராவில் ரகசிய கேமரா வச்சுட்டாங்க ஒரு ஹாஸ்டலில் அப்படின்னு சொல்லும்போது மக் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இறங்கி போராடுற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் வந்து பெரிய அளவில் அதுக்கு செவி சாய்க்கலைங்க. வருத்தமான ஒரு விஷயம். அந்த குழந்தைங்க ஸ்டூடெண்ட்ஸு வந்து போராடுற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட போய் மூணு நாளைக்கு முன்னாடி போய் கேட்டிருக்காங்க, கண்டுக்கல. அதுக்கப்புறம் கேட்கும்போது இந்த இதை விசாரித்து முடிக்கவே ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமாக பதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணு அப்பாவை கூட்டிகிட்டு வா, சொந்தத்துக்காரங்களை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவங்க தோளில் பாரத்தை மறுபடியும் சுமக்க சுமக்க வச்சுருக்காங்க. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ ஒரு ப்ராப்பரான ஒரு கமிட்டி வந்ததுன்னா, இன்னைக்கு கேரவேனில் ரகசிய கேமரா வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அவர்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. அப்போ இப்படி காலேஜில் வைக்கக்கூடிய ரகசிய கேமரா எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். காலேஜில் தான் எல்லா நல்லதையும் கற்றுக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் ஸ்கூலில் எடுத்துக்கோங்க, இது வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்ததுங்க, போன மாதம் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு விருதாச்சலம்னு நினைக்கிறேன். ஒரு ஹெட் மாஸ்டருங்க, அதாவது நிறைய நல்ல வாத்தியார்கள் இருக்காங்க. எனக்கெல்லாம் எங்கள் வாத்தியார் தான் எல்லாமே சொல்லி கொடுத்தாரு, ஆனந்தபுருசாமி சார் தான். அவரை நான் வந்து இன்னமும் வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த விருத்தாச்சலத்தில் ஒரு ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணியிருக்கான்னா, ப்ளஸ் டூ மாணவியை முத்தம் கொடுத்துருக்கான். முத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான். அதை யாருக்கும் அனுப்பும் போது தெரியாமல் அவனுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக மாறிடுச்சு. அதை பார்த்து அங்கே இருந்த மக்கள்லாம் வந்து அவனை அடி அடின்னு அடித்து அரை நிர்வாணத்தோட அடி துரத்தி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணை எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கானா, அந்த ப்ளஸ் டூ பொண்ணு, அவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசுங்க அந்த தலைமை ஆசிரியருக்கு. அவரை நான் லவ் பண்ணுறேன், அவரை எதுவும் சொல்லாதீங்கன்ற அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். அப்போ இது எவ்வளோ மோசமான ஒரு விஷயம். இது மாதிரி விஷயங்கள் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு என்சிசியில் நடந்தது, அந்த பொண்ணை எல்லாம் பண்ணிட்டு கடைசி வந்து கலைச்சிடணும்னு சொல்லிட்டு அண்ணா ஆ இது பப்பாளி பழம் அண்ணாச்சி பழம் கொடுத்த மேட்ரு. அப்புறம் இன்னொரு ஒரு இடத்துல இப்போ திருச்சியில் ஒரு இடத்துல நடந்த சம்பவம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நடந்தது. அப்போ கல்வித்துறையிலையும் என்னை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஸ்ட்ராங்காக என்ன சொல்கிறேன்னா, முதல் கட்டமும் கல்வித்துறையில் வரணும். எல்லா ஸ்கூலு காலேஜ் எல்லாத்துலேயும் இதை ஒருவேளை ஏதாவது ஒரு எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணி தோணி கல்வி நிலையங்கள்லையும் ப்ராப்பரான கமிட்டிஸ், இறையன்பு ஐயா இருக்காங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆட்களினுடைய தலைமையில் ஒரு அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு, டீச்சர்ஸ்க்கு எதிரான கொடுமைகளுக்கு, லெக்சரர்ஸ்க்கு எதிரான கொடுமைகளுக்கு ஒரு கமிட்டி உருவாக்கப்படணும். அது உருவாக்கப்படும் போது அவங்களுக்கு ஈஸி அக்சஸ், ஒரு மெயில் மூலமாகவோ இல்லை அவங்க பேர் தெரியாமல் ஒரு ரகசியமாக ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான வசதிகளை கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இன்றைக்கி நான் பேசுகிறேன், அடுத்து கமெண்ட்ல நீங்கள் பேசுவீங்க, ஆமாம் rj sha இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நீங்கள் பேசுவீங்க. என்னை பார்த்து இன்னொரு யூடியூப் சேனலில் பேசுவாங்க, இன்னொரு நியூஸ் சேனலில் பேசுவாங்க, நைட்டு ஒருத்தவர் பேசுவார், காலையில் ஒருத்தவங்க பேசுவாங்க. இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது கூடிய சீக்கிரம் சட்டமாக மாறும். குழந்தை திருமணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் பெண்ணின் திருமண வயது அப்படின்னு சொல்லிட்டு வயது மாறிச்சு. உடன்கட்டை ஏறுதல் அப்படின்றது அன்னைக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெண்ணுக்கு எதிராக அப்படி பண்ணக்கூடாது, உடன்கட்டை ஏறுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சொல்லும்போது அது மாறிச்சு. அது மாதிரி இன்னைக்கு ஷாபுத்ரியில நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். கலைத்துறை மாதிரி, ஹேமா கமிட்டி மாதிரி கல்வித்துறைகளிலும் கே ஹேமா கமிட்டி வேண்டும்னு. இது நம்மளுடைய முதல் குரல். இந்த குரல் பல குரலாக மாறட்டும், பற்றி எரியட்டும். நிச்சயம் அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.